Thaiveedu, March 2024. சிங்கள பண்பாட்டில் சிறு தெய்வ வழிபாட்டு மரபு பற்றிய சில குறிப்புகள். எழுதியவர் என். சரவணன். வாசிப்பவர் மனால் குர்ஷித். சிங்கள பௌத்தர்களின் பண்பாட்டு மரபில் சிறு தெய்வ வழிபாடு ஆழமாக ஊடுருவிய ஒன்று. இந்த சைவ கடவுள்களின் செல்வாக்கு இருப்பது போல இந்தியாவில் காப்பிய இலக்கிய பாத்திரங்கள் எவ்வாறு வழிபடும் தெய்வங்களானதோ அதுபோல இலங்கையிலும் இந்திய காப்பிய கதாபாத்திரங்களை கடவுளர்களாக வணங்கும் மரபு காணப்படுகின்றது. இந்திய காப்பியங்கள் மட்டுமல்ல, இலங்கையின் அரசர்களும் இலங்கையின் சில இலக்கியங்களில் காணப்படுகின்ற கதாபாத்திரங்களும் தெய்வங்களாகி போன மரபை நாம் இனங்காண முடியும். இவற்றில் தமிழகம், கேரளம், ஆந்திரம் போன்ற பிரதேசங்களிலிருந்து வந்து சேர்ந்த பாத்திரங்களை நாம் அடையாளம் காண முடியும். இலங்கையின் பௌத்த விகாரைகள் அனைத்திலும் தேவாலய என்கின்ற வழிபாட்டு மரபையும் கலாச்சாரத்தையும் எங்கெங்கும் காணலாம். ஐயனார் தொடங்கி கண்ணகி, கோவலன் வரை வியாபித்திருப்பதை காணலாம். அது மட்டுமல்ல, இத்தகைய தமிழ் பண்பாட்டு பின்னணியுடன் தொடர்புடைய சிறு தெய்வங்களை தமிழர்களை விட மிக அதிகமாக சிங்கள சமூகத்திலேயே வணங்கி வருகின்றார்கள் என்பதை அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது இலங்கையில் பூர்வீக தமிழர்களான வடக்கு கிழக்கு தமிழர்கள் அல்லது இந்திய வம்சாவளி தமிழர்கள் ஆகியோரை விட அதிகமாக இச்சிறு தெய்வ வழிபாடு இன்றும் பரவலாகவும் வியாபித்தும் ஆழமாகவும் இருப்பதை காண முடியும். தமிழ் பின்னணியை கொண்ட சிறு தெய்வங்கள் இல்லாத எந்த விகாரைகளும் இலங்கையில் இல்லை. பல விகாரைகளில் தேவாலய என்கின்ற பெயரில் விகாரையின் காணிக்குள்ளேயே தனியான வழிபாட்டு கோவில்கள் பேணப்படுகின்றன. இந்த இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யும் பூசாரிகளாக கப்பமாத்தையா என்கின்ற ஒருவர் இருப்பார். பிக்குகள் இந்த பூஜைகளை பெரும்பாலும் செய்வதில்லை. அதாவது பெரும்பாலும் பௌத்த பிக்குமார் இந்த சிறு தெய்வங்களுக்கும் பக்தர்களுக்குமான தூதர்களாக இயங்குவதில்லை. ஆனால் சில பிக்குமார் இத்தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்வதையும் காணலாம். அவர்களின் வருமானம் பன்சலைகளை விட அதிகமாக இந்த சிறு தெய்வ நம்பிக்கையுள்ள பக்தர்களிடம் இருந்தே ஈட்டப்படுகின்றன. சுகமில்லாதவர்களை குணப்படுத்த வேண்டுதல், குடும்ப கஷ்டங்கள், இடர்கள் என்பவற்றுக்காக நேர்த்திக்கடன் வைத்தல், ஒருவரை அல்லது ஒரு சக்தியை எதிர்த்து பழிவாங்க வேண்டுவது அல்லது சபிப்பது, தம் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள சூனியத்தை அகற்ற கோரி வேண்டுவது என்பவற்றுக்கெல்லாம் புத்தரை வேண்டுவதை விட சிறு தெய்வங்களையே அதிகமாக நம்புகின்ற நெடுங்கால மரபை காண முடியும். அகிம்சையை போதிக்கும் புத்தரிடம் பழிவாங்க கோர முடிவதில்லை. பௌத்த விகாரைகளில், பௌத்த உபதேசங்களில் புத்தரால் இவற்றை தீர்த்து தர முடியும் என்கின்ற பாணியிலான நம்பிக்கைகள் போதிக்கப்படுவதில்லை. பிரச்சினைகளை யதார்த்தத்தின் பால் நின்று அணுகும் உத்திகளையும் மன வலிமையையும் தான் போதிக்கப்படுகின்றன.
எனவே ஒருவருக்கு தண்டனை கொடுப்பது, தண்டனையிலிருந்து மீள்வது, இடர்களை கொடுப்பது, இடர்களிலிருந்து மீள்வது என்பவற்றை தாம் நம்பும் தெய்வத்துக்கு தீபமேற்றி தேங்காய் உடைப்பதன் மூலமோ, உண்டியலில் பணம் கொடுப்பதன் மூலமோ, பணத்தை தெய்வத்துக்கு சேர்ப்பதாக எண்ணி பூசாரியிடம் கொடுப்பதோ அல்லது பூசாரி கச்சிதமாக தூது சொல்வார் என்கின்ற நம்பிக்கையில் அப்பணத்தை பூசாரியிடமே கொடுத்து விடுவது, பூசாரியிடம் குறி கேட்பது, பூசாரியின் அறிவுறுத்தலின் பேரில் வேண்டுதல் நிறைவேற மேலதிக வலுவான செலவு மிகுந்த பூசைகளை மேற்கொள்வது, வேண்டுதல் நிறைவேறினால் பணமாகவோ பொருளாகவோ அல்லது மொட்டையடித்தல், தீமிதித்தல் போன்றவற்றை செய்வதாக உறுதிமொழி அளித்தல் என்பவற்றை இத்தெய்வங்களுக்குத்தான் செய்து வருகிறார்கள். இலங்கையில் தமிழர்கள் மத்தியில் மத வழிபாடுகளில் நவீன கடவுளர்களின் சைவ இந்து கடவுளர்களின் மீதான நவீனமயப்பட்ட தூய்மைவாத ஈர்ப்பு மீதான ஈர்ப்பின் காரணமாக சிறு தெய்வ வழிபாட்டு மரபு வேகமாக வழக்கொழிந்து போவதை காண முடியும். வடகிழக்கு சமூகத்தில் மாத்திரமல்ல, இந்திய வம்சாவளி சமூகத்தினரிடமும் இந்த போக்கை காண முடியும். 2020ஆம் ஆண்டு இலங்கையின் இந்து சமய அலுவல்கள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆலய தரவு பதிவுகளின்படி இலங்கையிலுள்ள தற்போதைய மொத்த இந்து ஆலயங்களின் எண்ணிக்கை சுமார் 7066 ஆகும். வடமாகாணம் தவிர்ந்து ஏனைய மாகாணங்களில் 4271 ஆலயங்கள் காணப்படுகின்ற போதிலும் அவற்றில் சிவன் ஆலயங்கள் 2 வீதத்திற்கும் குறைவாகவே காணப்படுகின்றன. இலங்கையிலுள்ள அனைத்து சிவன் கோவில்களின் எண்ணிக்கை பற்றி தெளிவாக இனங்காண முடிகிறது. இதற்கு நேர்மாறாக காளி, துர்க்கை, பத்தினி அம்மன், மாரியம்மன், விநாயகர் அல்லது பிள்ளையார், முருகன் அல்லது சுப்பிரமணி கடவுள் போன்ற தெய்வங்களும் பெண் தெய்வங்களுக்கு அதிகமான கோவில்கள் இருப்பதை புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இலங்கையில் பௌத்தம் பற்றியும் புத்தர் பற்றியும் உள்ள வரலாற்று கதைகள் இலங்கைக்கேயுரிய வகையில் திருப்பு பெற்றிருப்பதை உணரலாம். உலகில் ஏனைய நாடுகளில் இருக்கின்ற திரிபீடகத்துக்கும் இலங்கையில் இருக்கின்ற திரிபீடத்துக்கு இடையிலுள்ள வேறுபாடுகள் இதற்கு சிறந்த உதாரணமாக கொள்ளலாம். விஷ்ணுவின் ஆதிக்கம். பௌத்தமானது சிங்களமயப்படுத்தப்பட்டது போலவே இந்து மயப்பட்ட வைஷ்ணவமயப்பட்ட கலவை வடிவமாகிவிட்டதை நாம் உணர முடியும். இலங்கையின் உயர் நம்பிக்கை வடிவமாக இருக்கின்ற புனித வரலாறாக கொள்ளப்படுகின்ற மகாவம்சத்தின் ஆரம்ப அத்தியாயங்களிலேயே இதற்கான பிராரம்ப ஆதாரங்களை காண முடியும். விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் ஒன்றே புத்த அவதாரம் என்கின்ற நம்பிக்கை இன்றும் சிங்கள பௌத்தர்களிடம் பரவலாக உள்ளது.
விஷ்ணு வழிபாடு இலங்கையில் பௌத்தர்கள் மத்தியில் புத்தருக்கு அடுத்ததாக முக்கிய தெய்வமாக வணங்கப்படுகின்றது. விஷ்ணு இல்லாத விகாரைகளே இலங்கையில் இல்லை எனலாம். அதுவும் இந்து கடவுளர்களுக்கான தேவாலயம் விகாரையின் வளவுக்குள் இருக்கும். ஆனால் விஷ்ணு சிலை விகாரையின் உள்ளேயே இருக்கும். இலங்கையின் சம்புத்த சாசனம் விஷ்ணுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதே சிங்களவர்களின் ஜதீகம். புத்தர் பரிநிர்வாண நிலையை அடைந்து கொண்டிருந்த போது உயிர் போய்க் கொண்டிருக்கையில் இந்திரனை அழைத்து, சிங்கபாகுவின் மகன் விஜயன் என்பான் தனது 700 தோழர்களுடன் லாலா நாட்டிலிருந்து புறப்பட்டு இலங்கை கரையில் இறங்குகிறான். அந்த நாட்டில் எனது சமயம் கொளிக்கவிருப்பதால் அவனையும் அவனின் தோழர்களையும் அந்த நாட்டையும் பாதுகாக்குக, அதாவது பணிட்டத்து தேவிந்த லங்காயம் மம சாசனம் என்றும் இலங்கையில் புத்த சாசனத்தை நிறுவுவேன், அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டார் என மகாவம்சத்தின் 7வது அத்தியாயம் ஆரம்பமாகின்றது. இந்திரன் அந்த பணியை விஷ்ணுவிடம் ஒப்படைக்க விஷ்ணு கடற்கரையில் ஒரு மரநிழலில் அமர்ந்திருந்த போது கரையிறங்கிய விஜயனும் தோழர்களும் அவரிடம் இத்தீவு யாது என வினவினார். இதற்கு அவர் இது இலங்காபுரி என பதிலளித்ததோடு மந்திர நீரை அவர்களுக்கு தெளித்து ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரினதும் வலது கரத்தில் மந்திர நூலை கட்டி காப்பளித்தார். பின்னர் வானில் ஏகி மறைந்தார். ராமனா ராவணனா சிங்கள தெரிவு. இதனை கவனிக்கும் போது நீங்கள் ஒன்றை உணரலாம். இலங்கையில் பௌத்தம் நிலை பெற முன்னரே விஷ்ணு கடவுளின் வகிவாகம் வந்துவிட்டதாக மகாவம்சம் குறிப்பிடுவதை காணலாம். பௌத்தம் இலங்கை நாட்டில் நிலைக்கப் போவதையும் விஜயனுக்கூடாக அது நிகழப்போவதையும் அறிவித்ததும் ஆசீர்வதித்ததும் கூட விஷ்ணு பகவான் தான் என்கின்றது மகாவம்சம். அதையே இன்னொரு விதத்தில் சொல்வதாயின் விஷ்ணு பௌத்தமே விஷ்ணு பகவான் அறிமுகப்படுத்தியது தான். இதில் இன்னொரு முரநகையான வேடிக்கையையும் குறிப்பிட வேண்டும். விஷ்ணுவின் 10 அவதாரங்களின் ஒன்றாகவே இராமனை சிங்கள பௌத்த நம்பிக்கையாளர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இலங்கையை இராவணனின் நாடென்றும் சிங்கள தலைவர் என்றும் சிங்களவர்களின் மூதாதையர் என்றும் நம்புகின்றனர். இந்த ஜீதகங்களின்படி ராமணனாகிய விஷ்ணுவை கொண்டாடினால் இராவணனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல ராவணனை கொண்டாடினால் ராமரை விஷ்ணுவை தமது கடவுளாக ஏற்க முடியாது. ஆனால் வசதியாக இந்த தர்க்கங்கள் ஒருபோதும் இவர்களை தீண்டுவதில்லை. எல்லாளனை வெல்ல துட்டகை முனுவுக்கு கந்தன் கொடுத்த வரம்.
துட்டகைமுனு மன்னன் எல்லாளனுக்கு எதிராக போருக்கு தயாராகிக் கொண்டிருந்த போது கதிர்காம கந்தனிடம் நேர்த்திக்கடன் வைத்துவிட்டு போருக்கு புறப்பட்டதாகவும் போரில் வென்ற பின்னர் கதிர்காமம் கோயிலை கட்டியதாகவும் கூறப்படுகின்றது. ஹியூ நெவில் சிங்கள ஓலைச்சுவடுகளை கண்டுபிடித்து தொகுத்த போது அதில் ஒரு பகுதியை PEP Deraniyagala தொகுத்தார். அதை இலங்கை நூதன சாலை பதிப்பிட்டது. மகாவம்சத்தின் கிளை கதைகள் பல அந்த நூலில் உள்ளடங்கியிருந்தன. கந்தமலை என்கின்ற தலைப்பில் ஒரு ஓலைச்சுவடியில் துட்டகைமுனுவுக்கும் கதிர்காமத்துக்கும் உள்ள தொடர்புகள் பற்றிய மேற்படி விவரங்கள் கிடைக்கின்றன. கந்தமலை காவியம் 15 அல்லது 16ஆம் நூற்றாண்டுக்குரியதாக இருக்கலாம் என்பது ஹியூ நெவிலின் கருத்து. எவ்வாறிருப்பினும் கதிர்காமமும் கந்த வழிபாடும் இலங்கையில் மிக பழமையான பாரம்பரிய வழிபாடாக இருந்திருக்கின்றது என்பதும் அன்றே சிங்களவர்களால் வழிபடப்பட்ட தலம் என்பதும் தெளிவாகின்றது. கதிர்காம கோவில் கட்டப்பட்டது பற்றியோ வள்ளி பற்றிய கதைகளுக்கான சரியான வரலாற்று கால நிர்ணயம் பற்றியோ நமக்கு ஆதாரங்கள் கிடைத்ததில்லை. ஆனால் கதிர்காம கோவிலை கட்டியது துட்டகைமுனு மன்னன் என்று வாய்மொழி கதைகள் நிறைய உள்ளன. அவை ஓலைச்சுவடிகளில் பதிவு பெற்றுள்ளன. எனவேதான் இந்த திரைப்படத்தில் அந்த காட்சியை அமைத்தேன் என்கின்றார். மகாவம்சத்தின் பிரகாரம் எல்லாளன் தமிழ் மன்னர். எல்லாளனுடனான துட்டகைமுனுவின் போர் தமிழ் சிங்கள போராகவே சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தமிழ் மன்னரை அழிக்க தமிழ் கடவுளிடம் ஆசிர் பெற்று அந்த முருகப்பெருமானின் ஆசியுடன் தமிழ் மன்னரை தோற்கடித்ததும் தோற்கடிக்க உதவியமைக்காக முருகக் கடவுளுக்கு வாக்குறுதி அளித்தபடி நேர்த்திக் கடனாக கதிர்காம கோவிலை கட்டி கொடுத்ததாக மகாவம்ச புனித காப்பியம் பதிவு செய்து இருப்பதை கவனியுங்கள். சிறு தெய்வ வழிபாட்டு வியாபகம். இலங்கையில் சிங்களவர் மத்தியில் சிறு தெய்வ வழிபாட்டு முறைகளும் இந்து சைவ வழிபாடுகளும் தோன்றி வளர்ந்த விதத்தை பற்றிய சிறந்த ஆய்வுகளில் ஒன்றாக KNO Dharmadasa, HMS Thundeniya ஆகியோர் எழுதிய சிங்கள தேவ புராணை என்கின்ற நூலை பரிந்துரைக்கலாம். இதற்காக அவர் பயன்படுத்திய சிங்கள ஆங்கில ஆய்வு நூல்களின் பட்டியலே ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்றது. பல்வேறு காலங்களில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து சேர்ந்த இந்து சைவ மற்றும் சிறு தெய்வ வழிபாட்டு முறைகளின் தோற்றம் பற்றியும் பரவலாக்கம் பற்றியும் அவற்றின் பின்புலம் பற்றியும் விரிவாக ஆராயப்பட்ட நூலாக அதனை கொள்ளலாம். 2ஆம் நூற்றாண்டில் கஜபாகு மன்னரின் காலத்தில் இந்தியாவிலிருந்து 12,000 சோழ நாட்டவர்களை சிறைப்பிடித்து கைதியாக கொண்டு வந்து குடியேற்றிய வேளை அவர்கள் வயப்பட்ட சிவன், விஷ்ணு, கார்த்திகேய, பத்தினி போன்ற தெய்வ வழிபாட்டு முறைகள் பரவியதையும் இந்த நூலில் குறிப்பிட தவறவில்லை.
மேலும் இலங்கையில் விஜயனின் வருகைக்கு முன்னர் இயக்கர்கள் வழிபட்ட வழிபாட்டுடன் விஜயனுடன் வந்தவர்கள் கொண்டு வந்து சேர்த்த வைதீக வழிபாட்டு முறைகளும் கலந்ததற்கு வாய்ப்புண்டு என அந்த நூலில் குறிப்பிட்டிருப்பதை, அதே நேரம் சிங்கள அரசு அனுராதபுரத்தில் தோன்றி சுமார் 1000 ஆண்டுகள் வரை 3 கடவுளர்களின் வழிபாடே புழக்கத்தில் இருந்திருக்கின்றது என்கின்றார். உபுல்வன், சமன், கந்த குமர ஆகியோரே அந்த கடவுளர்கள். உபுல்வன் 5000 ஆண்டுகளாக புத்த சாசனம் இலங்கை தீவிலேயே நீண்ட காலத்திற்கு நிற்கும் என்றும் அதை காக்கும் பொறுப்பை புத்தர் இந்திரனிடம் ஒப்படைத்ததாகவும் இந்திரன் அப்பொறுப்பை உபுல்வன் பெருமானிடம் ஒப்படைத்ததாகவும் மகாவம்சம் கூறுகின்றது. கந்த குமர, கந்தன் ஏழுமலையான் என்கின்ற முருகனை குறிக்கும். சமன் தேவியோ, சமன் கடவுள் இலங்கையின் மிக பழமையான ஒரு கடவுளாக வணங்கப்படும் ஒரு கடவுள். சமன் கடவுளின் தோற்றம் பின்னணி பற்றி பல வித்தியாசமான கதைகள் உள்ளன. புத்தர் இலங்கை வந்து சிவனொளி பாத மலைக்கு சென்ற போது அந்த மலைக்குரிய அரசராக கொள்ளப்படுகிறார். சிவனொளி பாத மலையை சமநல கந்து என்று இன்றும் அழைப்பதை காணலாம். ராமனோடு இலங்கைக்கு வந்த லக்ஷ்மண் தான் சமன் என்று இன்னொரு கதையுண்டு. இன்னும் 10க்கும் மேற்பட்ட வேறு கதைகளும் உள்ளன. உருவத்திலும் சற்று மாறுபட்ட வித்தியாசங்களை கொண்ட படங்களையும் சிலைகளையும் கூட காணலாம். சகல விகாரைகளிலும் உள்ள ஒரு கடவுளாக சமன் கடவுளை நாம் குறிப்பிட முடியும். சிங்களத்தில் இத்தகைய சைவ இந்து சிறு தெய்வ வழிபாட்டு முறைகள் அனைத்தையும் சேர்த்து தெய்வ வந்தனாவு, தெய்வ வழிபாடு என்று பொதுவாக அழைப்பார்கள். பௌத்த வழிபாட்டு முறைகளிலிருந்தும் பௌத்த சித்தாந்தத்திலிருந்தும் வேறு பிரித்து இனம் காட்டுவதற்கு அப்பதத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். சிங்கள தேவ வந்தனாவ வரிசையில் சுவாரஸ்யமான ஒரு வழிபாட்டை சமீபத்தில் வாசித்த ஒரு நூலில் அறிந்தேன். 2023 இறுதியில் வெளிவந்த அந்த நூலின் பெயர் கண்ணகி எனப்படுகின்ற பத்தினியும் கோவலன் எனப்படுகின்ற வீரமுண்டவும் என்பதாகும். பேராசிரியர் முதியான்சே திசநாயக்க என்பவரால் எழுதப்பட்ட இந்த ஆய்வு நூல் சுமார் 500 பக்கங்களை கொண்டது என்றால் எந்தளவு விவரங்களை பெற முடியும் என்று உங்களால் ஊகிக்க முடியும். இலங்கையில் வீரமுண்ட கோவில்கள் அதிகமாக இல்லை என்ற போதும் வீரமுண்ட பற்றிய பல ஜதீக கதைகள் உள்ளன. வீரமுண்ட் தென்னிந்தியாவிலிருந்து இங்கு வந்ததாக ஒரு கதையுண்டு.
இலங்கையின் மத்திய மலைநாட்டு பகுதிகளிலுள்ள சிங்களவர்கள் மத்தியிலுள்ள நம்பிக்கைகளின்படி அவர் இந்திய பின்புலத்தை சேர்ந்தவர். இந்தியாவின் மலைநாட்டு மன்னரின் 3 இளவரசர்களில் ஒருவரே வீரமுண்ட இளவரசர். இந்த ஜதீக கதைகளின்படி இந்த இளவரசர்களின் மோசமான போக்குகளின் காரணமாக நாட்டு மக்கள் அவர்களுக்கெதிராக எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இதனால் தந்தையாகிய அரசர் ஆட்சிக்கே ஆபத்து ஏற்படும் நிலையை உணர்ந்ததால் அவர்களை ஒரு மரப்படகிலேற்றி நாட்டை விட்டு நாடு கடத்திவிட்டார். இந்த 3 இளவரசர்களையும் கொண்ட அந்த படகு முதன் முதலில் தேவேந்திர முனையை வந்தடைந்திருக்கின்றது. ஆனால் தீவிலுள்ள மக்கள் அவர்கள் தரையிறங்குவது குறித்து தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். அங்கு இளவரசர்கள் தங்கள் பலத்தை பிரயோகித்து தரையிறங்கி கதிர்காமத்துக்கு சென்றனர். இளவரசர் வீரமுண்ட அங்கே தனது வாளால் ஒரு பெரிய வீர மரத்தை வெட்டினார். இந்த வீரச் செயலால் தான் அவர் வீரமுண்ட என்று அழைக்கப்பட்டார். மீண்டும் அவர் அவ்வாறு வீரதீர செயல்களை செய்தது பற்றிய குறிப்புகளின் வாய்மொழி கதைகள் ஓலைச்சுவடுகளில் இலக்கியங்களாக உள்ளன. இதைவிட இன்னும் சில வேறு ஜீதகங்களும் உள்ளன. குருநாகல், புத்தளம் மாவட்டங்களில் வீரமுண்ட வழிபாடு அதிகமாக காணப்படுகின்றன. இந்த இரு மாவட்டங்களில் தான் இலங்கையின் ஐயனார் வழிபாடு, வீரமுண்ட, தெடிமுண்ட, கடவர, பண்டார போன்ற சிறு தெய்வ வழிபாடுகள் அதிகமாக உள்ள மாவட்டங்களாகும். அதுபோல பில்லி, சூனியம் செய்வினை போன்றவற்றை செய்வதும் அதை களைவதற்குமான சடங்குகள் அதிகமுள்ள மாவட்டமாகவும் கொள்ளப்படுகின்றன. ஆனால் கம்பஹா மாவட்டத்தில் தான் ராகமவில் ஒரு பிரசித்தி பெற்ற வீரமுண்ட கோவில் காணப்படுகின்றது. கதுருகஹா குளத்துக்கருகில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இதற்கு முன்னர் பல தடவைகள் அந்த குளத்தை கட்டுவதற்கோ அல்லது புனரமைப்பதற்கோ எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தடைப்பட்டதற்கு காரணம் வீரமுண்டவுக்கு பிடிக்காமையால் தான் என்கின்ற ஜதீகம் இவர்கள் மத்தியில் உள்ளது. இதை கட்ட முயற்சித்த சில அதிகாரிகளின் கனவுகளில் எனக்காக ஒரு விளக்கை ஏற்றினால் இந்த குளத்தை கட்டுவிப்பதற்கு எந்த தடையும் ஏற்படாது என்று ஒரு உருவம் தோன்றி கூறியதாக கூறியிருக்கிறார்கள். அது நிச்சயம் வீரமுண்ட கடவுள்தான் என்பது அவ்வூர் மக்களின் ஜதீகம். இன்றும் அந்த கோவிலின் வாசலில் பலரும் தீபமேற்றிவிட்டு செல்வது வாடிக்கை. இந்த கோவில் வல்புல ஸ்ரீ விமலரத்னாராம விகாரை வளவில் தான் அமைந்துள்ளது. வருடாந்த பொசன் பெரகர ஊர்வலம் இலங்கையின் பிரசித்தி பெற்ற பெரிய பெரகராக்களில் ஒன்று. 1928 வீரமுண்ட வழிபாட்டை தொடர்ந்து இந்த பெரகர பயணிப்பதும் அந்த கோவிலின் வாசலில் அதற்குரிய மரியாதையையும் பூசைகளையும் நிகழ்த்திவிட்டு கடப்பதும் பாரம்பரிய வழக்கமாக இருக்கின்றது.
இரவிரவாக பேய் விரட்டுகின்ற பூசைகள், தொழில் நடனங்கள், சூனிய கலைவு பூசைகள் என்பன வீரமுண்ட வழிபாட்டுடன் மேற்கொள்வதை பல இடங்களில் காண முடியும். தொழில் செய்யும் போது வீரமுண்ட கடவுளுக்கு பாட வேண்டிய பாடல்கள் பற்றிய பழைய ஓலைச்சுவடிகள் உள்ளன. அவை நூல்களிலும் உள்ளன, இணையதளத்திலும் கிடைக்கின்றன. வீரமுண்ட கடவுள் பற்றிய மல்யகன் மற்றும் யாத்தினி போன்ற பாடல்களில் அவரை மிகவும் அழகான இளைஞராகவும் வர்ணிக்கின்றது. மலை நாட்டு மக்களின் நம்பிக்கைகளின்படி இந்த கடவுளுக்கான விசேட யாகம் செய்யும் போது பெண்கள் எந்த விதத்திலும் சம்பந்தப்படக்கூடாது என்றும், ஆண்களேயே அதற்கான தயாரிப்புகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என்றும், அதை மீறினால் தெரிவு குற்றமாகிவிடும் என்கின்ற நம்பிக்கை கிராம மக்களிடம் உண்டு. வீரமுண்ட பகவான் போர் தெய்வம் என்றும் அழைக்கப்படுகிறார். கையில் வாளை ஏந்தி ஒரு போர் வீரர் பாணியில் அவர் காணப்படுகிறார். சிங்கள சூழலில் வீரமுண்ட என்கின்ற பெயர்கள் சமீப காலம் வரை கிராமங்களில் சூட்டப்பட்டு வந்துள்ளன. இலங்கையில் பெயர்களை கொண்டு சாதிகளை அறியும் வழக்கம் உண்டு. சாதி பெயர்கள் சிங்கள சமூகத்தில் சமீப காலம் வரை இருந்து வந்துள்ளன. அவை தமது குடும்ப வழக்க பெயர்களாக இருந்து வந்துள்ளன. அந்த வரிசையில் வீரமுண்ட பெயரை கரையார் சாதி பெயராக அடையாளம் காண்கின்றனர். உதாரணத்துக்கு ஆராய்ச்சிகே என்கின்ற பெயருடன் சேர்ந்து வரும் இந்த பெயர் சாதி பட்டியலை பாருங்கள். ஜெயக்கொடி ஆராய்ச்சிகே ஸ்ரீ படஹெல, தபோவா ஆராய்ச்சிகே ஸ்ரீ நவந்தண்ணா, எட்டினப்புலி ஆராய்ச்சிகே ஸ்ரீரந்தா, செல்லப்புலி ஆராய்ச்சிகே ஸ்ரீ துராவா, பொன்னப்பெரும ஆராய்ச்சிகே ஸ்ரீ கொவிகமு, மோதர ஆராய்ச்சிகே ஸ்ரீ நவந்தண்ணா, வீரமுண்ட ஆராய்ச்சிகே ஸ்ரீ கராவா, செங்கொண்ட ஆராய்ச்சிகே ஸ்ரீ தலுகொட ஆராய்ச்சிகே ஸ்ரீ துராவா. இந்த தெய்வ வழிபாடு பற்றிய நம்பிக்கை சார்ந்த நூல்களும் ஆய்வு ரீதியாக அணுகப்பட்ட நூல்களுமாக ஆயிரக்கணக்கான சிங்கள நூல்கள் உள்ளன. இலங்கையின் இனத்துவ மதத்துவ தேசியவாத போக்கை ஆழமாக ஆராய விளைபவர்கள், குறிப்பாக தமிழில் ஆராய முயற்சிப்பவர்கள் இந்த நூல்களை கையாண்டால் நிச்சயம் புதிய வெளிச்சங்களை தமிழுக்கு பாய்ச்சலாம்.